காசு என்ன காசு? குண்டியால் வீணாக்கின காசு தான் உங்க காசு. நாங்கள் ரத்தத்தை சிந்தின காசு. ஒரு ரூபாயா இருந்தாலும் ரத்தம் சிந்தின காசு தான் இங்க நிற்கிறவங்கள்ட்ட கிடக்கு.
குழந்தை. இது வரைக்கும் எங்கள் அப்பா நான் பார்த்ததே இல்லை. எனக்கு இப்போ பத்தொன்பது வயசு. எங்கள் அம்மா இதுவரை நிறைய இடத்துல போய் கேஸ் எல்லாம் கொடுத்து
நான் வெளிக்கிற அப்படி கொண்டு போட்டால்
ரெண்டாயிரத்தி ஏழுல எங்கள் அப்பா காணாமல் போயிட்டார். நான் பத்து மாதம் குழந்தை. இது வரைக்கும் எங்கள் அப்பா நான் பார்த்ததே இல்லை. எனக்கு இப்போ பத்தொன்பது வயசு. எங்கள் அம்மா இதுவரை நிறைய இடத்துல போய் கேஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனால் இது வரைக்கும் எங்கள் அப்பா பற்றி ஒரு தகவலுமே கிடைக்கல. தோட்ட வேலைக்கு போனாங்க. நம்ம மாமாவை பிடிச்சு கொண்டு போட்டினா நிறைய இடத்துல எங்க எங்கெல்லாம் போயிருக்கிறோம். ஆனா ஒரு இடத்துலயுமே எங்களுக்கு நியாயம் கிடைக்கல. இங்கதான் கடைசியா போ வந்திருக்கிறோம். இதால எதுவும் கிடைக்குமான்ட்டு.
கொண்டு போட்டால் வேலை செய்யலாம் கொண்டு போட்டால் தேடிட்டாங்க. நாங்கள் தோட்ட வேலை செய்தவர் நான் வெளிக்கிற அப்படி கொண்டு போட்டால் தேடிட்டாங்க.
வணக்கம், நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். இன்று செம்மணியிலே நீதி கேட்கின்ற ஒரு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய பிரதிநிதி தலைவர் இங்கு வருகை தருகின்றார். அவரது வருகை இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சமயத்திலே தொடர்ச்சியாக நீண்ட காலமாக நீதி கேட்கின்ற போராட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மீண்டும் ஒரு நீதி கேட்கும் போராட்டத்திற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கின்றார்கள். குறிப்பாக நானூறு தொடக்கம் அறுநூறு வரை சடலங்கள் கொன்று புதைக்கப்பட்டதாக இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்சவினால் வாக்குமூலம் வழங்கப்பட்ட அதே செம்மணியில் இன்று மேலும் மேலும் தோண்டுமிடமெல்லாம் சடலங்கள், மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக பெண்களும் அப்பாவி குழந்தைகளும், வெறும் பத்து மாதங்களேயான குழந்தைகளும், ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளும் என்று மனித இனமே கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு கொடூரமான பாதக செயல் அரங்கேறி இருக்கின்றது. இவற்றுக்கான நீதி கேட்கும் பொறிமுறை, இவற்றுக்கான பொறுப்புக்கூறல் என்பவற்றை தொடர்ச்சியாக அரசாங்கங்கள் தட்டி கழித்துக் கொண்டே இருக்கின்றது. என்ன காரணம் என்றால், இந்த கொடூர யுத்தத்திலே, இன அழிப்பிலே, தமிழர்களை கொன்று குறி குவிக்கும் செயற்பாட்டிலே ஒவ்வொரு அரசாங்கங்களும் பங்காளிகளாக இருந்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இலங்கை இராணுவத்தினரை இன்று வரை காப்பாற்றுகின்ற முயற்சியும் அவர்களை வெற்றி வீரர்களாக தென்னிலங்கையில் காட்டி அதை வைத்துக்கொண்டு அரசியல் லாபம் தேடுகின்ற நிலைமையும் தான் தென்னிலங்கையில் இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு எதிராக ஒரு தண்டனையை வழங்குவதற்கோ விசாரணையை வழங்குவதற்கோ ஒருபொழுதும் உள்நாட்டில் இடமில்லை என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அதனால்தான் சர்வதேச நீதி ஒன்றை வேண்டி பல்வேறு போராட்டங்கள் இலங்கையில் இடம்பெறுகின்றன. குறிப்பாக காணாமலாக்கப்பட்டவருடைய மூவாயிரம் நாட்களுக்கு மேற்பட்ட போராட்டம் அந்த அடிப்படையில் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சர்வதேசமும் பல இடங்களில் மௌனமாக இருப்பது எங்களுக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கின்றது. இந்த மாதிரி போராட்டங்கள் இடம்பெறுவதால் தான் இப்ப இருக்கும் சூழ்நிலையில் கொலைகள், காணாமலாக்கப்படுதல் என்பன சற்று குறைந்திருக்கின்றன. ஆனால் நில ஆக்கிரமிப்பு மறுமுனையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்களுக்கு மேலான அடக்குமுறையும் ஆக்கிரமிப்பும் கொலையும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருக்கின்றது. இவற்றுக்கு நாங்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் தீர்வொன்றை காண வேண்டும். ஒரு பொறிமுறையினூடாக நீதி கேட்க வேண்டும். அரசாங்கங்கள் பொறுப்பு கூற வேண்டும். இந்த அடிப்படையை வைத்துக்கொண்டு நாங்கள் போராட்டங்களை முன்னெடுக்கின்றோம். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். தொடர்ச்சியான மக்கள் போராட்டங்களின் ஊடாகத்தான் எங்களுக்கான நீதி என்ற அந்த இடத்தை நாங்கள் அடைய முடியும். அதற்காக அனைவரும் கடுமையாக போராட வேண்டும், உழைக்க வேண்டும். நன்றி.
ஆனா கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், அம்மையார் நவநீதம் பிள்ளை அம்மையார் அம்மையார் அவர்கள் இருந்த காலப்பகுதியிலே அவரும் இந்த எங்களுடைய இலங்கை தாய்நாட்டுக்கு வந்திருந்தார். அந்த வகையிலே மக்கள் மாபெரும் போராட்டங்களை எடுத்திருந்தார்கள் அவர் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த போது. ஆனால் இந்த ஸ்ரீலங்கா அந்த அந்த காலத்திலிருந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் மக்கள் பா மக்களோட அவருடைய உரையாடுவதற்கு தடை விதித்தார்கள். அதே மாதிரி இன்றைய நாளில் நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அரசாங்கங்கள் பொதுவாக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற போராட்டங்களை சிங்கள பிரதேசத்துக்கு கொண்டு போவது கூட விரும்புவதில்லை. அது அதனால்தான் இங்கு இடம்பெறுகின்ற விடயங்களை சிங்கள ஊடகங்களில் கூட வெளிப்படுத்துவதில்லை. இங்கிருக்கின்ற பிரச்சனைகள் சர்வதேசத்துக்கு போகக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருப்பார்கள். ச நவநீதம் பிள்ளை அவர்கள் வரும்பொழுதும் இதே போன்றுதான் நடந்தது. இன்று அதை மீறி சில விடயங்களில் இங்கு வருகின்ற ஐநா சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் எங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நான் நம்புகின்றேன். பார்ப்போம்.
நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்திலே நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் எங்களுடைய ஐநா பிரதிநிதி சந்தித்தார். அது சம்பந்தமாக உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கள்?
கட்சி என்ற அடிப்படையில் அவர்கள் சந்திக்கலாம். யார் சந்தித்தால் என்ன, எங்களுடைய விடயங்கள் தெளிவாக அவருக்கு சென்று சேர வேண்டும். உண்மைக்கு புறம்பான விடயங்களோ அல்லது மாற்றியமைக்கின்ற விடயங்களோ அல்லது இந்த போராட்டங்களை வேறு திசையில் திசை திருப்புகின்ற விஷயமோ அல்லது அரசாங்கத்துக்கு சார்பாக இல்லாவிட்டால் யார் என்றாலும் இந்த உண்மையான விடயத்தை அவருக்கு எடுத்துச் சென்றால் அது சிறப்பாக இருக்கும்.
நேற்றைய நாளில் நாங்கள் ஊடகங்களிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. நேற்றைய சந்திப்பிலே எங்களுடைய தமிழர்களுடைய பட்ட அவலங்களை எடுத்துரைக்க தவறி இருக்கிறார்கள். தமிழ் தமிழ் மக்கள் சார்பாக கலந்து கொண்ட சில எம்பிமார் வந்து எங்களுடைய பிரச்சனைகளையும் எங்களுடைய எங்களுக்கு எதிராக நடந்த குற்ற செயல்களையும் வன்கொடுமைகளையும் பார்க்க சொல்ல தவறி இருக்கிறார்கள் என்று நாங்கள் ஊடக ஊடகங்களூடாக அறிய முடிகிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
இல்லை, குறிப்பாக நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். சர்வதேசத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு போதுமானவரை நாங்கள் விடயங்களை கூறியிருக்கின்றோம். ஒவ்வொருவரிடமும் கூறியிருக்கின்றோம். அவர்களுக்கு விடயங்கள் ஓரளவு தெரியும். அவர்களுக்கு இன்னும் ஒன்றை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்கள் முன்னெடுக்கின்றார்கள் போராட்டங்களை. அங்கு சென்று அவர்கள் நேரடியான விடயங்களை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று நான் கூட எங்களது அமைப்பு சார்பாக இங்கு நடக்கின்ற போராட்டம் எங்களுடைய உண்மையான நிலையை எடுத்து கூற இருக்கின்றேன். யார் என்னத்தை மாற்றி வைத்தாலும் உண்மையான விடயங்களை நாங்கள் கொண்டு சேர்ப்போம்.
முக்கியமான கேள்வி ஒன்று, நான் நீங்களும் சரி நாங்களும் சரி சர்வதேசத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். சர்வதேசம் எங்களை பார்க்குமா அல்ல சர்வதேசம் எங்களுக்கு கை தராதா என்ற நோக்கோடு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் தற்போது உலகத்திலே நிறைய நாடுகளுக்கு இடையிலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பார்க்காத சர்வதேசம் இலங்கையிலே நடந்து முடிந்த குற்றச் செயல்களை அல்ல நடந்து முடிந்த குற்றங்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்குமா?
சர்வதேசம் என்பது ஒரு மாயை. சர்வதேசத்திடம் நாங்கள் கேட்பது, நீதி கேட்பதற்கான பல காரணங்கள் இருக்கின்றது. சர்வதேசத்துக்கு இலங்கை மீது சில தடைகளை விதிக்க வேண்டிய தேவை வரும் பொழுது அவர்களுக்கு காரணங்கள் தேவைப்படும். எங்களுக்கு நீதி தேவை என்ற அடிப்படையில் நாங்கள் சர்வதேசத்தை நோக்கித்தான் கேள்வி கேட்க முடியும். ஏன்னா உள்நாட்டு பொறிமுறை சர்வதேசத்தை விட மோசமாக இருக்கின்றது. சர்வதேசமும் மோசமான ஒன்றுதான். ஏனென்றால் பலஸ்தீனில் இடம்பெறுகின்ற இனப்படுகொலைக்கு இன்று வரை எந்த தீர்வும் இல்லை, நிறுத்துவதற்கு கூட யாரும் இல்லை. சர்வதேசம் பல விடயங்களில் பாராமுகமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி சர்வதேசத்திடம் நீதியை கேட்பது. அது மட்டுமின்றி நாங்கள் உள்நாட்டிலே எங்கள் எங்களுடைய அரசியலை பலப்படுத்துவது, அதே போன்று சிங்கள நட்பு சக்திகளோடு இணைந்து இந்த போராட்டங்களை வலுப்படுத்துவது, உண்மையான விடயங்களை தென்னிலங்கை கொண்டு சேர்ப்பது.
நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பாராள கடந்த நாட்களிலே பாராளுமன்றத்திலே எங்களுடைய கௌரவ நீதி அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார், இந்த செம்மணி புதைகுழி விவகாரம், கொக்கு தொடுவாய் விவகாரம் எல்லாம் வெறும் வதந்திகள் என்று கூறியிருக்கிறார்.
நான் நினைக்கிறேன் அவர் அவர் ஏற்கனவே சில விடயங்களில் நான் அவரை சந்தித்திருந்தேன் கடந்த இரு வாரங்களுக்கு முன்னர். அவருக்கு அரசியலில் சில புரிந்துணர்வு குறைபாடு இருக்கின்றது. அவர் இங்கு இருக்கின்ற மக்களுடைய கருத்துக்களை அல்லது மக்களுடைய போராட்டங்களை கண்முன்னே நாங்கள் கண்ட விடயங்களை ஒரு இராணுவ சிப்பாய் நேரடியாக கொடுத்த வாக்குறுதியை எங்கு தோண்டி எடுக்கப்பட்ட எண்புக்கூடுகளை பொய் என்று சொல்வாராக இருந்தால் அவர் தன்னுடைய தலையை தான் கொண்டு செக் பண்ணணும். அவருக்கு பைத்தியம் என்ன நான் சொல்லுவேன், கண்ணுக்கு முன்னால் ஆதாரங்கள் இருக்கு, எல்லாமே நடந்து கொண்டு இருக்கு. தமிழர்களுக்கு நடந்த பிரச்சனை தெரியும். ஜேவிபி குறிப்பா என்பிபி என்கின்ற இந்த ஜேவிபி இதை எப்பவுமே தட்டி கழிக்கிறதுக்கான ஒரு காரணம், இந்த யுத்தத்தில் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு பங்காளிகளாக தான் இருந்திருக்கிறார். இந்த குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் பொறுப்பு கூற வேண்டிய கடமை அவர்களுக்கு தான் இருக்கு. எனவே இதுலேருந்து தப்புறதுக்கான வழியை தான் அவங்களும் பார்ப்பாங்க எப்பவும்.
நன்றி அண்ணா.
நன்றி.
வணக்கம். வணக்கம். இன்றைய நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு எங்களுடைய சிங்கள சகோதரர்களாக இருந்து கொண்டும் தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் நாங்கள் எடுத்துச் சொல்லுகிற இந்த நாளாக இன்றைய நாளிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நீங்களும் எங்களுடன் கைகோத்திருக்கிறதை கைகோத்திருக்கிறீர்கள் என்றதை நினைத்து பெருமிதம் கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை இந்த இடத்துல பதிவிடுங்கள்.
நான் வந்து சிங்கள, நான் தனுகரணஞ்ச காந்தகமகே, நான் ஒரு சட்டத்தரணி. எனக்கு தமிழ் அந்த அளவுக்கு பேச முடியாது, ஆனால் புரியும். அந்த வகையிலே நான் සිංහලத்தில் பேசுறேன். මම ධනුකරානංච කාන්දගමගේ නීතිඥවරයෙක්. මගෙන් අහන්නේ ඇයි සිංහල වෙලා මෙතනට එන්න කල්පනා කරේ කියලා ඔයා මෙතනට නේද? ඇත්තටම සිංහල තමිල් ප්‍රශ්නයක් පදනම් කරගෙන මෙතනට ආව නෙමෙයි. මේ තමිල් අය නිසා ආව නෙමෙයි. මම සිංහල කෙනෙක් නිසා ආවත් නෙමෙයි. අපි හැමෝම මෙතනට ඇවිල්ලා තියෙන මිනිස්සු නිසා. ඉතින් ඒ නිසා තමයි අපි මේ හැමෝම අද මෙතනට රැස් වෙලා විසිපස් වෙනිදා ජූනි මාසේ චෙම්මනිවල මේ විරෝධතාවය දක්වන්නේ. අනූ ගණන් වල ඉඳන් චෙන්නවල චෙම්මනිවල තිබෙන ප්‍රශ්නයකට තාමත් මේ රටේ රජයෙන් උත්තරයක් ලැබිලා නැති නිසා. අපි දන්නවා සෝමරත්න රාජපක්ෂ කියන ලාන්ස් කෝපරල් වරයා ඇතුළු කණ්ඩායම ක්‍රිෂාන්ත කුමාරස්වාමි ඝාතනය සම්බන්ධයෙන් අත්අඩංගුවට අරගෙන යුක්තිය ඉෂ්ට කරාට සෝමරත්න රාජපක්ෂ කියන පරිදි මෙතන තුන්සීයත් හාරසීයත් අතර සිවිල් වැසියන් ඝාතනය කරලා වද හිංසාවලට ලක් කරලා ඝාතනය කරලා වළ දාලා තියෙනවා. ඉතින් ඒගොල්ලෝ සම්බන්ධයෙන් යුක්තිය ඉෂ්ට කරන්නේ කවුද? දැන් මේ වෙද්දී අනූනවය පහළොවක් මේ මේ අවුරුද්දේ දහනවයක් ඇතුළු මම හිතන්නේ දැන් තිස් හතර දෙනෙක් හම්බ වෙලා තියෙනවා ලදරුවන් ඇතුළුව, දරුවන් ඇතුළුව. එතකොට ඒගොල්ලන්ගේ මරණ වලට කවුද වග කියන්නේ කියන ප්‍රශ්නේ මිනිස්සෙක් විදියට මටත් තියෙන නිසා තමයි මම මෙතනට ආවේ.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஐநா பிரதியாக இருந்தவர் எங்களுடைய அம்மையார் நவநீதம் பிள்ளை அம்மையார் அவர்கள்.
හ්ම්.
அவர் ஒரு காலத்திலே இந்த யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தார் யாழ் மாவட்ட மக்களை சந்திப்பதற்காக.
හ්ම්. අයිනාර්නා යූ එන් ආ යූ එන් ආ
யுஎன் யுஎனுடைய அம்மையார் வந்து நவநீதம் பிள்ளை அம்மையார் வந்து இந்த இடத்துல இருந்தார்.
ආ ආ
அப்போது நாங்கள் இங்கு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழ் மக்கள் மேற்கொண்டிருந்தார்கள்.
හ්ම්
ஆனால் அந்த அந்த நேரத்தில் இருந்த இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களையும் அம்மையார் நவநீதம் பிள்ளை அவர்களையும் சந்திப்பதற்கான அனுமதியை வழங்கவில்லை.
හ්ම් இது என்ன வருஷம்?
நான் நினைக்கிறேன் நைன்டி சிக்ஸ் ஐயா.
நைன்டி சிக்ஸ்.
அப்ப அதுக்கு பிறகு தற்போது ஐநா ஆர்வலர் ஒரு ஐநா பிரதிநிதி ஒருவர் இன்று வந்திருக்கின்றார்.
හ්ම්.
இன்றைய நிலையிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய இந்த செம்மணி புதைகுழிக்கு அவர் பார்வையிடுவாரா? பார்வையிடுவதற்கான வழியை இந்த அரசாங்கம் விட்டு வைக்குமா?
ඒක තමයි. අපි බලාපොරොත්තු වෙනවා එක්සත් ජාතීන්ගේ මහ කොමසාරිස්වරයා අද හමු වෙන්න, ඔහුට ලිපියක් බාර දෙන්න, මේ විරෝධතාවය ගැන ඔහු ඔහුට දන්වන්න. නමුත් අපි හරියටම දන්නේ නැහැ අපිට ඔහුව හම්බෙන්න පුළුවන්කම ලැබෙයිද නැද්ද කියලා. ඔව්, ඔයා කියපු කතාව හරි. අනූහයේ ඉඳන් ජාත්‍යන්තර සංවිධාන වුණත් එක්සත් ජාතීන්ගේ සංවිධානය වුණත් මේ සම්බන්ධයෙන් විශේෂයෙන් උත්තරයක් ලබා දෙන්න, මේ සම්බන්ධයෙන් යම්කිසි යුක්තියක් ලබා දෙන්න කටයුතු කරා කියලා අපි දැකලා නැහැ. නමුත් දැන් කාලය උදා වෙලා තියෙනවා. මේ වර්තමාන රජයෙන් වුණත් දමිළ ජනතාව විශාල දේවල් බලාපොරොත්තු වුණා. ඒකට උත්තර දෙන්න හොඳම වෙලාව තමයි මේක. ඉතින් ඒ අනුව මම විශ්වාස කරන්නේ ජාත්‍යන්තර මැදිහත් වීම අත්‍යවශ්‍යයෙන් වැදගත්. ඒ අනුව අපිට අපිට අවශ්‍යතාව හවුද?
என்ன
Yes. අපි බලනවා ජාත්‍යන්තර විමර්ශනයකට ගිහිල්ලා ජාත්‍යන්තර විමර්ශනයකට ගිහිල්ලා අපිට යුක්තියක් මේකට හම්බ වෙයි කියලා. අපි බලමු අතන මොකද?
பல பல
බලමු. Okay. He came and people are objecting.
This, this is not Sumanthiran, this is C V K Sivagnanam.
Ah, ah, Sivajnana. Ah. They don't like him, right? <laughs> Yeah, that's right.
இருக்கின்றார். இதுதான் நாங்கள் எங்களுடைய காணொலி ஊடாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். சிவஞானம் அவர்களை திரட்டும் காணொலி என்ற காணொலியாக இருக்கிறது. சிவஞானம் அவர்கள் அந்த காரை வந்து பின்னோக்கி செலுத்துகின்ற காட்சி இந்த காட்சியாக அமைகிறது. அந்த வகையிலே அடுத்த அரசியல்வாதிகள் இந்த இடத்துக்கு வர வேண்டாம் என்ற கூக்குரலை எழுதி கொண்டிருக்கிறார்கள். சுமன் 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 விரட்டிய இந்த காணொலி ஊடாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அதுக்கு என்ன வீடு தெரியாதானே, வீட்டை போகலாம் தானே. இல்லை இது போராட்டத்தில் செய்கிறது செய்ய வேண்டிய போர் போட செய்யணும். ஆ போய் போர் போட்டுட்டு இப்போ இந்த இப்போ நின்று சண்டை பிடிக்கணும்.
அண்ணா மீடியா அண்ணா மீடியாக்கள் எல்லாம் உள்ள போய் எடுங்க.
நடக்கு காசை வச்சு எங்கட தேசத்தை அழிக்க நிற்கிறான். என் தம்பி இன்றைக்கு இருந்திருந்தா எங்களை வாழ்க்கை எப்படி போயிருக்கு தெரியுமே. இந்திய நாமியோட தலையாடிய கொண்டு வந்து காட்டி பிடிச்சான்னு வந்தவன் இவன் தான் ஆளன். அப்ப எங்க வேலை நீ காசு மயிலும் போராடி நீங்க இப்படி இப்படியோட நின்று போராடினவங்கெல்லாம் ஆக்கள். அப்படியான ஆளும் இருக்கிறான். நீ உங்களை அவங்க கேட்கிற மாதிரி வெக்கமே இல்லையா? இப்ப வாரத்துக்கு தெரு தெருவா வீடு வீடா ரக்க விட்டு பிடிச்சோண்டு போறீங்க. அழால தாதாப்பன் அழால கொண்டு வந்து எங்க இங்கே வந்து ஆட்ட நீங்க. இன்றைக்கு தான் எங்களுக்கு அதே தெரியும், எந்த தம்பியும் இதுக்காக கிடக்குறான். காசு என்ன காசு? குண்டியால் வீணாக்கினா காசு தான் உங்க காசு. நாங்கள் ரத்தத்தை சிந்தின காசு. ஒரு ரூபாயா இருந்தாலும் ரத்தம் சிந்தின காசு தான் இங்க நிற்கிறவங்கள்ட்ட கிடக்கு. மாயிர் காசுக்காக இங்க ஆறாண்டாலும் கிடைக்கப்படாது. உங்களோட காசால தான் இன்றைக்கு முழு பேரும் ஒவ்வொரு ஆட்சியை தான் எங்களோட நல்ல ஆட்சியில குழப்பறதுக்கு வராங்க. காசு வேண்டும் நக்கிற காசு காட்டு. அவன் அந்த நேரத்துல இந்திய நாமியா கூட்டிக்கொண்டு வந்து எங்களை இனத்தையே கொண்டவன். யாரும் கேட்டா நீங்களே எத்தனை பிள்ளைகளை பிடிச்சி பிடிச்சோன்னு வந்து கொண்டவன், எத்தனை பிள்ளைகளை கற்பாளிச்சவன் கேட்டா நீங்களே. காசை வச்சு பண்ணுறீங்க நீ இங்க.